தாயம் ஆதிபராசக்தி காளிகாதேவி அம்மா உனக்கு கோடிசாரன தாயம் பாட்டியால பத்திரா தாயின் பாத்திமான நான் பாடிந்தேன் அம்மா. ஓம் சக்தி ஆதிபராசக்தி அங்காளி அம்மா பாட்டி பத்திரகாளி தாயே பார்த்திபன் அர்ஜுனன் உன் பேரன் அன்னைக்கு வணக்கம் தாயே, வணக்கம்.
அடா பேரா, அப்படி என் பாதத்தை படுத்தபடினால் என்ன சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
எம்மா இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இந்த காடகத்தில் அதி சீக்கிரமா அழைத்த காரணங்கள் என்ன?
எம்மா இந்த ஏழாவது வனத்தை வாழக்கூடிய ஏழைக்கன்னியா அவளுக்கு 10 அழகா அவளுக்கு திருமணம் என்று ஒரு நடந்தால் என்னோடு ஒரு அழகு மிச்சமா இருக்கணும், நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சிவனிடத்துல வரம் வாங்கி வந்தாளா.
சரி
அப்போது இந்த ஏழாவது வனத்தில் நான் சிவனை கோரி போய் கொண்டிருக்கிற போது அந்த ஏழைக்கண்ணி பார்த்து என்னை திருமணம் செய்து போய் என்று சொல்ல நான் முன்ன வச்ச கால பின்ன திரும்பி பார்க்க மாட்டேன், சிவனிடத்துல வரம் வாங்கி வருவேன் என்று சொல்கிற போது இவன் சத்தியம் தவறாத சந்திரகல பரம்பரை, கோடு தவறாத குருகுல வம்சம், அப்படி கோடு கோடு போட்ட கோடை தாட்டி போக மாட்டான் என்று என்னை உள்ள நிறுத்தி வெளியே 7 கோடு கிழித்து இதோ 7க்கு முப்பரிக்கு மாளிகை சென்றிருக்கிறார்.
சரி சரி
நான் கோடு தாண்டினா என் குருகுல வம்சம் அழிந்துவிடும்.
அழிந்து விடும்.
அதனால பாட்டி பத்திரகாளி உங்களை அழைத்திருக்கிறேன் தாயே.
அதாவது எப்படி தெரியுமா?
எப்படி?
அதாவது என் உடலை உனக்கும் உன் உடலை எனக்கும் இப்ப மாற்ற வேண்டும்.
அம்மா இது என்ன ஆச்சரியம்? ஏனென்றால் இங்க கோடு இருக்கிறது. பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் உடல் மாறி போனாலும் இந்த கோட்டை தாண்டினா இது தோஷம் கிடையாதா?
தோசை கிடையாது.
ஏனம்மா?
அதாவது என்னிடத்தில் நீ இருக்கின்றாய், உன்னிடத்தில் நான் இருக்கின்றேன்.
சரி இருக்கிறேன்.
அப்படி இருந்தாலும் பாது பத்திரமாக சென்று வருவா.
அப்படியாகட்டும், கொடுத்துக் கொள்ளுங்கள் தாயே.
அப்படியா?
சென்று வருகிறேன் அம்மா, சென்று வருகிறேன்.
அப்படியா?
ஓ மருகிற மகாதேவா.
ஐயா மேலே ஏறதால கலக்குது.
அப்படியே அப்படியே அப்படியே
அண்ணா கோமாளி அண்ணா.
அட தீனி பண்டாரம்
சரி, இப்பொழுதாவது முத்து பல்லாக்கு இப்படி பல்லாக்க ரெடி பண்ணி சந்தனம் பொழுது சவாது அணிந்து அதாவது சாப்பாடு செஞ்சு அதாவது அன்னவரை கொண்டு போய் சாப்பாடு ஊட்டி விட்டு
சரி அம்மா. சரி. அம்மா அம்மா ஆமா அங்க போ. ஆமா
பல்லாக்கிலேயே உட்கார வச்சு தூக்கி கொண்டு
ஆமா ஆமா
அரண்மனை போக வேணும்.
சரி.
இல்ல அந்த வாரசாமி பல்லாக்கிலே வந்து நல்லா மர வேணாம். உனக்கு பத்தாரிசி சாதமாகி சாமி பானையில ஊட்டி
வாய் ஏதாவது திறக்கிறீங்களா?
நான் பொரியல் ஊட்டி
போயிடு போயிடு.
அண்ணா, ஐயோ, நான் ஆக்கி வச்ச சாதம் அத்தனையும் சாப்பிட்டு விட்டு இன்னவர் யாரும் ஏதாவது மறைந்து விட்டாரே இல்லையா?
அம்மா சரி, உண்மைதான்.
இதாவது ஆண்டவர் சொல்வதை பார்த்தா நான் அதாவது அர்ஜுன உருவம் கிடையாது, நான் காளிகா தேவி.
சரி, ஆமா, சரி, ஆமா.
அர்ஜுனனை பார்க்க வேண்டும் என்று உன்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்லி காளி அம்மன் தெரிவித்து விட்டு அதாவது மாயமாக மறைந்து விட்டது.
ஓய் ஐயா, சரி,
இப்பொழுது இந்த ஏலக்கண்ணி வளர்த்து விட்டு இன்னொரு ஒரு அடி கூட நடந்திருக்க முடியாது.
ஆமா,
அன்னவரை நான் போய் மறிக்க வேண்டும் இல்லையா?
ஆமா, தூரமாக போயிருப்பார், சென்று பாருங்கள்.
போய் மறிக்கலாம் இல்லையா? ஆமா, அல்லது தூரம் சென்றிருப்பார்.
ஆமா,
கணவரை போய் பார்க்க வேண்டாம்.
ஓ வருகிற மகாதேவா, வருகிற மகாதேவா, மகாதேவா. என்னப்பா ஆச்சரியம்?
என்ன கல்யாணம் செய்து போனான் கர்த்தர் வரம் கொடுப்பார் ஐயா, கர்த்தர் வரம் கொடுப்பார்.
மகாதேவா,
என்ன திருமணம் செய்து போனான் அந்த ஈசன் வரம் கொடுப்பார் ஐயா, ஈசன் வரம் கொடுப்பார் ஐயா. ஆனால் சாமி சொல்வாரே,
அரகர மகாதேவா.
அதாவது என்னை விட்டு நீ போக முடியாது.
அதனால
என்ன கல்யாணம் செய்து விட்டு சென்றால் அந்த கருத்தர் வரம் கொடுப்பார். இந்த ஏலக்கண்ணியை திருமணம் செய்து விட்டா அந்த ஈசன் உனக்கு வரம் கொடுப்பார்.
போன இல்லைன்னா வரம் கிடைக்காது.
கிடைக்காது, என்ன கல்யாணம் செஞ்சுட்டு போங்க.
கன்னி மகன் கண்டு போனா கரத்தன் வரம் தருவார், முத்து மகன் கண்டு போனா உனக்கு முன்னே வரம் கிடைக்கும்.
ஆமா, கிடைக்கும்.
அதனால ஏழைக்கண்ணி திருமணம் செய்து அப்புறம் போன்னு சொல்றீங்களே.
ஆமா ஆமாங்க, சொல்லுங்க.
எம்மா, நான் முன்ன வைத்த காலை பின்ன வைப்பது கிடையாது.
கிடையாது.
வடக்கு கைலமலையை நோக்கி கடும் தவம் இருந்து ஈசனை கோரி தவம் வரம் வாங்க போகிறேன்.
ஆமா
நான் வரம் வாங்கி வர்ற வரையில இவ்விடத்துல இருந்தா உன்னை கல்யாணம் செய்யறேன் தாயே.
சாமி, நீ ஏதாவது வடகையெல்லாம் சென்று வருவது எக்காலம் ஆகுதோ தெரியவில்லை.
ஓஹோ,
என் கருத்த தலை வெளுத்து விட்டா கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன்.
சபாஸ்,
என் முத்து முகம் சோர்ந்து விட்டால் என்ன முகமிட்டு பார்க்க மாட்டேன்.
கண்டிப்பா.
என் எழுந்த மாதிரி சரிந்து விட்டால் என்னை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
அதனால
அதனால என்ன ஏதாவது கல்யாணம் செய்துட்டு போங்க.
ஓ, ஏனென்றால் நான் ஈசனத்துல வர வாங்கி சில காலம் நாங்க இருக்கிறேன்.
ஆமா, ஆமாங்க,
இங்க வர வாங்க போவதை கண்டிருக்கிறேன், திரும்பி வருவதை கண்ணாது.
வரவரை பார்க்கவில்லை இல்லைங்க.
நீங்களும் போயிட்டு வரேன்னு சொல்றீங்களே, இப்பயோ சின்ன வயசுல வாங்கின வரோம், இதோ இவ்வளவு வயசாச்சு.
ஆமா,
இன்னும் நீ எக்காலமும் எப்ப நீங்க வருவி?
ஆமா,
அப்படி வருவதற்கு முன்ன இந்த கருத்தை கொண்டு வெளுத்து விட்ட என்ன கண்ணெடுத்து பார்க்க மாட்ட, எழுந்துமாறு சிறைந்தால் ஏறெடுத்து பார்க்க மாட்ட, முத்து முகம் சோர்ந்தால் என்ன முன்ன திரும்பி பார்க்க மாட்டேன்.
வெளுத்து விட்டா என்ன கண்டுட்டு பார்ப்பியா? பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன். ஆமாங்க,
ஏன்னா கிளவி 16 வயசுல ஒரு பருவம் இருக்கிறது. இப்பெல்லாம் 18 21 வயசு ஆகிடுச்சு கவர்மெண்ட்ல. அதே 60 வயசு ஆச்சுன்னா எப்படி கல்யாணம் பண்ண முடியும்?
பண்ண முடியாது.
அதற்காக எம்மா, அப்படி எனக்காக நீ இருக்கிற காரணமாக இருந்தால் நான் எனக்கு முன்னே கருத்து கூந்தல் வெளுக்காமல் கடவுள் கரத்தின் வர வாங்கி வருகிறேன்.
ஆமா சுவாமி, ஆமா, வெளுக்காமல் வருகிறேன்.
எழுந்துமாறு தெரியாமல் எழுந்துமாறு தெரியாமல் ஈசன் வர வாங்கி வருகிறேன்.
சரியாமல் சரிங்க.
முத்துமுகம் சோறாமல் உனக்கு முன்னே வர வாங்கி நான் பின்ன வாங்கி வர வாங்கி வருகிறேன். அம்மா, அம்மா ஆகட்டும்.
அதாவது சத்தியம் தவறாத.
உனக்கு வர வாங்கிய பிறகுதான் எனக்கே வர வாங்கி வருவேன். இப்ப எப்படி முகமோ அப்படியே இருக்க, நீ சென்று வார்த்தாயே.
தம்பி தண்ணி ஊத்து, தண்ணி தண்ணி தண்ணி. சாமி, அதாவது உன் வார்த்தையை பாக்கி சுத்தமாகட்டும்.
ஆகட்டும்.
நீ ஏதாவது ஈசனிடத்துல பாசி கணக்கு வர வேண்டும்.
ஆமா, சரி ஆகட்டும்.
அவடத்தில் நில்லுங்க. ஆனா சாமி, உனக்கு பாதம் நல்லா சரணம் சாமி.
அம்மா, ஹரஹர மகாதேவா, ஓம் ஹரஹர மகாதேவா,
இந்த பாவை நல்லா யாழ கண்ணி, இந்த பாவை நல்லா யாழ கண்ணி,
ஓம் ஹரஹர மகாதேவா.
உனக்கு கோடி நல்ல சரணம் சாமி. பாதை யாழ யாழ கண்ணி,
போதும் போதும், அப்புறம் அடுத்த பூ சேர்த்துறோம்.
இந்த கோபால என்ன சாமி, இந்த பூவை அளவியாடி.
ஹரஹர மகாதேவா, கையேதுரா கைலேசா, ஓம் ஹரஹர மகாதேவா.
இன்றைக்கு என் மனதிலே என்ன நினைக்கிறேனோ அந்த நினைப்பபடி எப்பொழுது என் அதாவது மக்களுக்கு நேர வேண்டும் என்று சொல்லி என்னிடத்தில் அந்த கைலாமலையிலே வாசம் செய்து வரக்கூடிய கைலாச வாசனிடத்திலே எனக்கு வர வாங்கி வாருங்க சாமி.
சரி சரி, அப்படி ஆகட்டும்மா.
சாமி.
இப்ப எப்படி இருக்கிறியோ அவ்வாறு இருப்ப, உன் எண்ணம் பழுதாகாம கை கூடும். நான் கடவுளை வர வாங்கி வருகிற போது இவ்விடத்துல இருந்தா கல்யாணம் செய்து வருகிறேன். சென்று வாரும் தாயே. அப்படி இருக்கட்டும் கடவுளே, சென்று வாருங்கள் அம்மா.
ஆகட்டும் சாமி.
ஆகட்டும் நண்பா.